Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குங்க. அதில் ஒரு 10 விதமான கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிரீடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நர்சரியில் ஃபஸ்ட் ஒன்றா வந்திருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. அவலாஞ்சி ரோசஸில் பார்த்தீங்கன்னா பீச், ஸ்வீட், ஒயிட் இந்த மாதிரி நிறைய அவலாஞ்சஸ் இருக்குது. அதில் இருக்கிறதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரோசஸ் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சி தாங்க. அந்த ஸ்வீட் அவலாஞ்சி ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அவலாஞ்சி ரோசஸ்னாலே மைல்டு கலரில் வரக்கூடியது, அதிக இதழ் எண்ணிக்கையில் வரக்கூடியதுங்க. 10 நாட்கள்லேருந்து 15 நாட்கள் வரையும் பூக்கள் இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி பூக்கள் எவ்வளோ பெருசு பெருசாக பூத்தாலும் கொத்து கொத்தாக பஞ்சஸாக பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க அவலாஞ்சி ரோசஸ். நீங்கள் எந்த கலர் எடுத்தாலுமே அந்த அவலாஞ்சி ரோசஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் வெரைட்டி ரோசஸ்ங்க. இதோட ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பியூட்டிஃபுல் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த ரோசஸும் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ் மாதிரி நல்லா பெருசாக தாங்க வரும். பட்டு கிளைகளில் 2 மொட்டுக்கள் 3 மொட்டுக்கள் தான் வைக்கும். அதேமாதிரி பூக்கள் நல்லா பெருசாக பூக்கும். கலர் நல்லா டார்க்காக அட்ராக்டிவாக வரக்கூடியது. எல்லா பிளேசஸ்லையும் கலர் ஸ்பேட் ஆகாமல் ஃபர்டிலைசர் நம்ம கரெக்டாக கொடுத்து மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணோம்னால் ஒரிஜினாலிட்டியாக பூக்கக்கூடிய சூப்பர்பான பிரீடு தாங்க இந்த ரோஸ் கலெக்ஷன்ஸ். இதுவும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மோனிகா பெல்லூசி அப்படிங்கிற ரோசஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா டச் ரோஸ் மாதிரியே வரக்கூடியது தாங்க. பூக்கள் பாருங்கள் எவ்வளோ கெட்டித்தன்மையாக இருக்குன்னு. அதே மாதிரி ஒரே கிளைகளில் 3 மொட்டுக்கள் 4 மொட்டுக்கள் தாங்க மேக்ஸிமம் பூக்கும். பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா லோட்டஸ் ரோஸ் மாதிரி நல்லா அவலாஞ்சி ரோசஸோட பெரிதாக வரக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க இந்த பெல்லூசி ரோஸ் கலெக்ஷன்ஸ். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா அவுட்டர் லேயர் ஒயிட் கலர்லையும் இன்னர் லேயர் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர்லையும் இருக்குங்க. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லையுமே கலர் ஸ்பேட் ஆகாமல் ஒரிஜினாலிட்டியாக பூக்கக்கூடியது, அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த பெல்லூசி ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் ப்ரீடுங்க. இது நம்ம நர்சரிகளில் ஃபயர் ரோசஸ்ங்கிறோம். பட் இதோட ஒரிஜினல் ஐடி வேறு. இதோட ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானே பார்த்தீங்கன்னா சில ஒரு சேனலில் இது ஆட்டம் ஸ்பிளண்டர்னு பார்த்தோம். இந்த ரோஸோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சவங்க நிறைய ரோஸ் எக்ஸ்பர்ட்ஸ் நம்ம சேனலை பார்ப்பீங்க. இந்த பிளான்ட்டோட ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒரிஜினல் ஐடியோட போடுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த பிளான்ட் வேணும்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கு நாங்கள் நேமோடு மென்ஷன் பண்ணும்போது நம்ம நர்சரியில் ஐடென்டிஃபை பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் அட்ராக்டிவ் கலரில் பஞ்சஸாக பூக்கக்கூடியது. பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக புஷியாக தாங்க வரும். மொட்டுக்கள் ரொம்ப அதிகமாக வரும். அதே மாதிரி எல்லா கிளைமேட்லையுமே ஒரிஜினாலிட்டியாக அதிக மொட்டுக்களோடு வரும். இலைகள் இந்த மாதிரி தாங்க இருக்கும். பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பாக இருக்குன்னு. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஃபயர் ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஓல்ட் டீ ரோசஸில் சூப்பர்பான ப்ரீட் ஒயிட் பன்னீர். இதோட மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துலேயும் மொட்டுக்களுக்கு மேலே பிங்க் ஷேடு வருங்க. பாருங்கள், அந்த பிங்க் ஷேடு இருக்குது பாருங்கள். ஒயிட் பன்னீர் நிறைய பேர் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி பிங்க் ஷேடு இருக்கும் மொட்டுக்களில். பூக்கள் மலர்ந்ததுன்னா பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் மாதிரி தாங்க இருக்கும். செடிகளோட இலைகள் பாருங்கள், இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜஸாக இருக்கும். ஃப்ராக்ரன்ஸ் பன்னீர் ரோஸ் மாதிரி நல்ல செமி மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது. அதே மாதிரி எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கி மெயின்டெனன்ஸே இல்லைனாலும் சூப்பர்பாக வரக்கூடிய ஒரு ஃபேண்டாஸ்டிக் ப்ரீடு தாங்க இந்த ஒயிட் பன்னீர் ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெரஸ் கார்டனில் பிளான்டிங் பண்ணாலும் நிலத்தில் பிளான்டிங் பண்ணாலும் பிளான்ட்டு 3லேருந்து 5 அடி ஹைட்டு வளர்ந்து எந்த நாள்லையுமே 100 பூக்கள் 200 பூக்கள் பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. எல்லா கிளைமேட்டுக்குமே ஹெல்த்தியாக வரும். அதேமாதிரி ஃபர்டிலைசர் கொடுக்கலனாலுமே பூக்களில் எண்ணிக்கை, இதழ் எண்ணிக்கையும் மொட்டுக்கள் எண்ணிக்கையும் குறையாமல் இப்போ நீங்கள் நர்சரிகளில் வாங்குறத விட பல மடங்கு அதிகமாகவே உங்கள்கிட்ட பூக்கக்கூடிய எபிலிட்டி ஈஸி மெயின்டெனன்ஸ் உடையதாங்க இந்த வெள்ளை பன்னீர் ரோஜா. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிடி மொனாக்கோ, அதாவது பிரின்சஸ் டி மொனாக்கோ அப்படிங்கிற ரோசஸ் தாங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோஸ் மாதிரி சாஃப்ட் ஸ்கின் உடையதுங்க. பெட்டல்ஸ் கவுண்டிங் கம்மியாக தான் இருக்கும். பட் பூக்கள் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாதிரி நல்லா பெருசாக பூக்கக்கூடியது. அதாவது காஸ்ட்லி ப்ரீட் ரோசஸ்னே இதை சொல்லாங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரேரான ப்ரீடு தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே ஒரு 5 பீஸ் 6 பீஸ் தான் கிடைக்கும். அவ்வளோ ரேரான ப்ரீட் பிரின்சஸ் டி மொனாக்கோ. அதேமாதிரி பூக்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மொட்டுக்கள் மாதிரி பெருசாக வரும். பட் ஒரே பிரான்ச்சஸில் 2 மொட்டுக்கள் 3 மொட்டுக்கள் தாங்க எடுக்கும், அதுக்கு மேலே எடுக்காது. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் அதிக கிடைக்காமல் இருக்கக்கூடிய ஒரு ரேர் ப்ரீடு தாங்க இந்த பிரின்சஸ் டி மொனாக்கோ ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதேமாதிரி இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் மலர்ந்து விடும். அதேமாதிரி மற்ற செடிகளை கம்பேர் பண்ணதில் அதிக அளவில் மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இந்த ரோசஸ்க்கு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த princess de Monaco roses stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ டபுள் கலர் ரோசஸ்ங்க. இதோட ஐடி கமெண்ட்டில் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நார்மலாக நம்ம கல்கத்தா டபுள் கலர் போவோம், அந்த ப்ரீடு இது கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா பூக்கள்லேயே பார்த்தீங்கன்னா 5-6 கலர் மிங்கிளில் வருது பாருங்கள். எல்லோ, ரெட்டு, பிங்க்கு, ஆரஞ்சு, இந்த மாதிரி நிறைய கலர் மிங்கிள்டில் வருது பாருங்க. அது மிங்கிள்டு கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதழோட பூக்களின் இதழ்களோட கார்னர் எட்ஜஸில் மட்டும்தாங்க வரும். டச் ப்ரீடை சேர்ந்தது. அதேமாதிரி பூக்கள் அதிக அளவில் பூக்கக்கூடியது ரேர் வெரைட்டி. இந்த டபுள் ஷேடட் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கார்னேஷன் ரோசஸ் தாங்க. இது நர்சரிகளில் கார்னேஷன் ரோசஸ்ங்கிறோம். இதோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி பூக்கள் பூத்து கலர் டார்க்னஸ்ஸாக சேஞ்ச் ஆகக்கூடிய எபிலிட்டி உடையதுங்க. அதே மாதிரி எல்லா கிளைமேட்லேயுமே பஞ்சஸாக பூக்கக்கூடியது, பிளான்ட்டும் ஹெல்த்தியாக வரக்கூடியது. அதே மாதிரி பஞ்சு பிரிட் ரோஸ் கலெக்ஷனை சேர்ந்ததாங்க. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வகையை சேர்ந்ததும். இந்த ரோஸோட ஐடி தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ் தாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா lotus red rose collection. Red ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நர்சரியில் ஒரு 6 விதமான ரெட் ரோசஸ் வந்திருக்கு. இது லோட்டஸ் ரெட் ரோஸ் கலெக்ஷனும் இன்றைக்கி வந்திருக்கு. இது பூக்கள் பார்த்தீங்கன்னா மற்ற ரெட் ரோஸ் மாதிரி இல்லாமல் இதில் ரொம்ப சாஃப்டாகவும் பூக்கள் அவலாஞ்சி ரோசஸ் மாதிரி பெருசாகவும் வரக்கூடியது. பூக்கள் அதிக அளவில் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. பாருங்கள் மொட்டுக்கள் எப்படி எடுத்துருக்குன்னு. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த lotus red rose collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார் டச் ரோசஸ் தாங்க. இந்த ரோசஸோட நேம் பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார் டச் ரோஸ் ப்ரீடை சேர்ந்தது. ஒரு கிளைக்கு ஒரு பூக்கள் தாங்க பூக்கும். பிளான்ட் நல்லா மெச்சூர் ஆகி பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ணி பண்ணி மதர் பிளான்ட் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே கிளைகளில் 5-6 மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டிக்கு பிளான்ட் கன்வெர்ட் ஆகிடும். பூக்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக பூக்கும், அதிக இதழ் எண்ணிக்கையில் இருக்கும். எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடிய ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் ரோசஸில் ஒரு சூப்பர்பான ப்ரீடுங்க. இதோட நேம் பார்த்தீங்கன்னா ரொவேரா Dutch roses. White with pink colour காம்போவில் வரக்கூடிய ஒரு சூப்பர்பான ப்ரீடுங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடிய ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ப்ரீட், டச் ப்ரீடு தாங்க இந்த ரொவேரா ரோசஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பிளான்ட் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ஹெல்த்தியாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோட ஃபைனல் பிளான்ட்டை நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ் தாங்க. இதை வந்து ஆர்கிட் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க, கொடி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. Semi climbing breed. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடில் பஞ்சஸாக பூக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக இருக்கக்கூடியது, மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செமி கிளைம்பிங் தாங்க. மற்ற கிளைம்பிங் ரோஸ் மாதிரி ஃபுல்லாலாம் கிளைம்ப் ஆகாது. தொட்டிகள்லேருந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு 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 செமி கிளைம்பிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கிளைம்பிங் ஃபுல்லாக கொத்து கொத்தாக பூக்களாக தாங்க இருக்கும். எல்லா கிளைமேட்லையுமே எல்லா நாட்கள்லையுமே ஹெல்த்தியாக வந்து அதிக அளவில் பூக்கள் பூத்து அழகாக இருக்கக்கூடிய ஒரு அம்சமான செடி தாங்க இந்த ஃபேரி ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ப்ரீடும் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இன்னைய வீடியோவில் பார்த்த இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, நிறையா டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. பிளான்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஒரு சின்னதாக ஒரு ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே செடி வாங்குறவங்களுக்கு ஒரு பன்னீர் ரோஜா, நீங்கள் எந்த பன்னீர் ரோஸ் கேட்டாலும் சரிங்க, அதாவது அந்த அரபிக் பன்னீர், ஒயிட் பன்னீர், பாக்கு பன்னீர், நாட்டு பன்னீர், ஆந்திரா பன்னீர், இந்த 5 பன்னீரில் நீங்கள் எது வேணும்னு சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பன்னீர் ரோஸ் ஃப்ரீ பிளான்ட்டாக தருவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டு செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சிங்கிள் பெட்டல்ஸ், அதுவும் ஒரு பன்னீர் ப்ளஸ் ஒரு நாட்டு செம்பருத்தி ரெண்டு பிளான்ட்டுமே ஃப்ரீ பிளான்ட்டாக தருவோங்க. Parcel MSS professional, SP courier, DTDC 4 courier service மூலியமாகவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, பழச்செடிகள், மூலிகை செடிகள், இந்த மாதிரி எல்லா வகையான பிளான்ட்ஸுமே நம்ம நர்சரியில் இருக்குது. வேணுங்கிறவங்க நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நர்சரி கேட்லாக் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடும். உங்களுக்கு தேவையான பிளான்ட்ஸ் நீங்கள் அதிலே சூஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான பிளான்ட் கலெக்ஷன் பற்றி தெரிஞ்சுக்கணும் வேணுங்கிறவங்க தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாங்கள் அடிக்கடி டிஃப்ரெண்ட்டான ரேர் கலெக்ஷன் பிளான்ட்ஸை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.